அவர் வந்தார காணலையே, என் வாட்டத்தை சொல்லலையே.
நீங்க ஒரு நாள் இல்லீங்களே, நீங்க ஒரு நாள் இல்லீங்களே.
பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் வேக்கத்தை சொல்லுங்களே.
கண்டாக்கி வேறு கண்டாக்கா என்று மாட்டேனா பொண்ணு. கல்யாண பேசி கண்டாக்கி வேறு கண்டாக்கா என்று மாட்டேனா பொண்ணு. புது மஞ்சள் துணி பொண்ணு.
மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக, மன்னாதி மன்னன் மாப்பிள்ளையாக.
கஸ்தூரியாய் வாழ்ந்தது அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜாக்கள் வாடி ஊரை விருந்துக்கு வர சொல்லிங்க. பாழா போன மனுஷன் ஊர் துணி இடத்துல ஆத்துக்கு போனா துணி துவைக்க எங்க எங்க மலான்னு கிடக்குறனோ தெரியல. நானும் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன். எங்க பார்த்தாலும் தேடினு வரேன், எங்கேயுமே கிடைக்கல. ஐயா ஒருத்தர் பங்கர் வச்சுக்கிறாரு. ஒரு ஐயா ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறா, ஒன்று படுக்க வச்சு அடிக்கிறாரு. அவங்கள கேட்டா அட்ரஸ் சொல்றாங்க. ஐயா வைக்கிறேன் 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 வணக்கம் வைக்கிறேன்.
எங்கம்மா வைக்கிற? வணக்கம்மா. யாருமா அது?
தெரியல, கண்ணு தெரியாதா?
ஏமா கண்ணு தெரியலமா, வயசாகி போச்சு. இப்பதான் அறுபத்தஞ்சு முடிஞ்சு அறுபத்தி ரெண்டு நடக்குது.
அறுபத்தஞ்சு முடிஞ்சு போச்சு,
ஆ, அறுபத்தி ரெண்டு நடக்குது.
அறுபத்தி ரெண்டு தான் நடக்குது.
ஆமா ஆமா,
வயசு கூட பொறுத்துன்னு சொல்றேன். அந்த ஆளு கண்ணுதான் தெரியல, காதுனா கேட்டு சொல்லுமா?
தாராளமா கேக்குமா, அருமையா கேக்கும்.
என் பேரை சொல்ல தெரிஞ்சுக்கியா?
ஆ சொல்லு சொல்லு.
என் பேர் தான் வேலாய்.
ஆ
யாரு வேற ஏனியா? ஆ ஏமா அன்னைக்கு பச்சை பந்தல்ல பார்த்தது, இப்பதான் பாக்குறேன் உன்னை.
பச்சை பந்தல பாத்து நீ தான் பாக்குறியா?
எல்லா பொண்ணையும் பச்சை பந்தல் தான் பார்த்து.
ஆ
ஏன் நீல கலர் பந்தல பாக்கலையா?
ஏமா உன் கல்யாணத்துக்கு சாத்துக்கொடி பை போட்டு கொடுத்தனம்மா, நான் தான்மா அது பெரிய மனுஷன்.
நெல்லு பாய முடியாது, காத்து போய் பாரு.
நீ நீ தான் அந்த பெரிய மனுஷன். ஏய்யா, என் தாய் விட்டு ஜனெல்லாம் எங்க அம்மாவை பார்த்து காரு மூஞ்சி மேல துப்பிட்டு போறாங்க.
யா
ஒரு கல்யாணத்துக்கு வந்தா ஒரு தேங்காய் பை போட்டு கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா சாத்து கொடி போட்டு கொடுப்பாங்க. நாத்தங்காய போட்டு கொடுத்துக்கிறியா?
ஏமா என் மேல ஒன்றும் தப்பு இல்லை, என் மேல தப்பே இல்லம்மா. நான் போட்டது என்னமோ சாத்துக்கொடி தான், இந்த கொத்தனூர் முருகன் தான் மாற்றி போட்டுக்கிறான்.
பாய மாறி போச்சு.
கொத்தூர் முருகனா ஏன் ஜூஸ் ஜூஸ் போட்டு சாப்பிடுவா?
ஆமா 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 ஆமா. ஆ வைத்தியம் நீ ஏன் எடுத்து முடுக்கிறான்? ஆ
அதனால பொண்ணு வீட்டுக்காரங்க நாத்து நாய் தூக்கி போய் துண்ணணும்.
ஆ நான் என்ன பண்றது? அவன் பண்ண தப்புக்கு நான் என்னம்மா பண்றது?
நீ தான் யார் வழிகாட்டிய?
அடே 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 அடே.
என்ன அடே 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 அடேன்ற?
ஆமா என்ன சமாச்சாரம்?
ஐயா கண்ணுதான் தெரியலன்ற, காது கேக்குதுன்ற, எனக்கு தெரியுமா? என் பேரெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன். என் வீட்டுக்காரி, என் புருஷன், என் ஆம்பளையா பாத்தீங்களா?
எதுக்கு? எல்லாமே ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணா?
ஆமா ஆமா ஆமா.
அது அது தனித்தனியா காட்டு நினைச்சுக்கிறேன்.
ஆ ஏமா வந்தாமா, மூணு மூணு துணி எடுத்தான், துவைச்சான், காய போட்டான், உடம்பு ரொம்ப பெஜாரா இருக்குன்னு சொல்லி என் கிட்ட இரநூறுவா வாங்கிக்கிட்டு போய் முறுக்கிட்டு போய் படுத்துங்கிறான்.
ஏன் ஆம்பளையா காட்டியா? முறுக்கின்னு போய் பத்துன்றானா? ஏய்யா, அவன் தான் புத்தி இல்லாத அறிவு இல்லாத இரநூறு ரூபாய் கேட்டுக்கிறானே, நீ கொடுத்துக்கிறியா? நீ நான் ஒரு சரியா?
நான் என்ன கொழுப்பான்னா எனக்கு?
என்ன
நான் என்ன அவனை நம்பி கொடுக்குதுன்னா கொழுப்பான்னா? நான் உன்னை வச்சுக்கிறதாமா கொடுத்துக்கிறேன்.
என்னவோ தெரியல, உனக்கு உடம்பு கூறாட்டுங்குது.
என்னத்துக்கு
ஏய்யா, எவனோ வந்து என் ஆம்பியானா கூட இருக்கட்டும், துட்டு கேட்டா இருநூறு ரூபாய். ஐயா எங்க வீட்டுக்காரர் கஷ்டப்பட்டுக்கிறாரு, ஒரு இருநூறு ரூபாய் கொடு, நான் கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னா அது நியாயம் இருக்குது. கேட்டவர் கொடுத்த கேட்டவர் அவரு, கொடுத்தவ நீ, உன்னை வச்சிருந்தா கொடுத்தோன்னு சொல்றேன். நான் அப்படி சொன்னேன்.
ஏமா என்ன தப்பா நினைக்காதம்மா, நீ நல்ல பொண்ணு, நாணயமான பொண்ணு, வாங்கின கடனை திருப்பி கொடுத்துருவ, அதனால உன்னை மனசுல நினைச்சுக்கின்னு கொடுத்துருக்கிறேன். ஆ
எங்க அம்மா கூட நீ நல்லவே உத்தமே அப்படின்னு தான் எங்க அம்மா பொண்ணை கொடுத்தாங்க. அவனை பார்த்து என்ன சொன்னேன், நல்லவமா உத்தமே, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்ல, என்ன நம்பி நீ பொண்ணு கொடு, உன் பொண்ணு முன்னேற்றத்துக்கு வந்துடும் சொன்னேன். எங்க யார் முன்னேற்றத்துக்கு வந்துக்கிறேன்?
ஏமா
இருக்க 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 அடிபட்டு தான் போறேன்.
நான் என்னம்மா பண்றது? அவன் ஏதோ மல்லில வேலை செய்யறான்னு சொன்னாங்க, அதனால
மூஞ்சி வச்சு படிச்சுக்கிறான் பாரியா.
என்ன
மல்லு மில்லு மில்லு
மில்லு மில்லு மில்லுல வேலை செய்யறான்னாங்க. நல்ல பையன் நல்லா குடும்பம் பண்ணுவான்னு பார்த்து ஒரு பெரிய மனுஷன் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவன் இப்படி பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?
ஏய்யா அவன் ஒரு குடிகார லக்காடின்னு உனக்கு தெரிஞ்சுதான் பொண்ணு வந்து கேட்டுக்கிறேன். இப்பேற்பட்ட குடிகார லக்காடிய கல்யாணம் பண்ண நான் யார் சுகத்தை கண்டேன்? நான் ஒரு சுகத்தையும் காணலையா. ஏய்யா இதே நீ பெத்த பொண்ணா இருந்தா அப்பேற்பட்ட குடிகாரன் கொடுத்துருப்பியா?
மரியாதை கட்டுப்பிடும்.
யாருக்கு யாருக்கு யாரு கேட்டுன்ற?
என்னதுக்கு என்னது? ஏன் ஏன் என் பொண்ணுக்கு அப்படி ஒரு மாப்பிள்ளை பாக்குறான்?
ஆ யாரு யாரு?
என்ன என் பொண்ணு யாரு? என்ன லட்சியத்து நடிக்க அப்புறம்.
ஆ முட்டி முட்டிக்கு ஐயோ உன் பொண்ணை கொடுத்தா லட்டி எடுத்து நடிக்கும்.
ஆமா ஆமா. என்ன
ஊரா விட்டு பொண்ணுலாம் கேவலமா போச்சு உனக்கு.
கமிஷன் வருது இல்ல, தரவு தரவு கூலி வருது.
என்ன கமிஷன்? ஆ அதனால உனக்கு தரவு கூலி சம்பாதிக்கிறதுனால நல்லவனோ கெட்டவனோ ஒரு பொண்ணு வாழ்க்கையே கெட்டது நியாயமாகுமா?
எல்லாம் ஒண்ணும் இல்ல, நல்ல பையன் குடும்பம் பண்ணுவான். சரி அவன் வாங்கின துட்டு கொடு.
நான் என்னால கொடுக்க முடியாது.
ஏமா
வாங்கணும் பாரு கொடுத்தோம் பாரு, என்னையா ஏன் கேக்குற?
ஏமா என்னமா இப்படி சொல்ற நீ?
என்ன கொடுக்க முடியாதியா?
ஏமா குடும்பம் கொடுக்க முடியாதா?
ஆஹா
சரி வானா கூடு, ஒன்னும் தப்பு இல்ல. என் பொண்டாட்டி வேற ஊர்ல இல்ல, நாலு நாள் என் வீட்டுக்கு வந்து போய் சரியா போடும்.
இவன் பொண்டாட்டி வீட்டுல இல்லையா? நாலு நாளைக்கு நான் என்னத்துக்கு வரணும்?
ஏமா தப்பா நினைக்கிற? வீட்டுல வாஷிங் மிஷின் ரிப்பேர் ஆகி போச்சு, வந்தீங்கன்னா நாலு நாளைக்கு துணி துவைச்சு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த கடை கழிஞ்சு போகுது. அது என்ன இருக்குதேப்பா? ஆ
குடிச்சுட்டவன் எங்க கால் மேல கால் போட்டு தூங்குறான். இவன் வீட்டு பொண்டாட்டி இல்லையா? இவன் வீட்டு வாஷிங் மிஷின் வேற கெட்டு போச்சா? இவரு வீட்டுல நான் வந்து துணி துவைக்கணும், அதை கழிச்சுலான்னு பாக்குறியா?
ஆமாமா.
முடியாதியா?
ஆ ஆ
உன் வீட்டுக்கு வரமாட்டேன், உன் வீட்டு துணி துவைக்க மாட்டேன், முடியாது.
செய்ய மாட்டேன் செய்ய மாட்டேன்.
ஆஹா கொடுத்தவன் பாடு வாங்கணும் பாடு எனக்கு தான் இது.
நல்லா பாத்துக்கம்மா.
நல்லா பார்த்துதான் சொல்றேன்.
ஏமா இதே வட திருநெல்லூர்ல இருக்குது பாரு மரம், இங்க கட்டி போட்டு உங்க கூட்டுக்காரன்
கட்டி போட்டு ஒச்ச உதவும் ஒச்சா கூட சரி, யார் பேர எதுக்கு அடிச்சேன்னு நான் கேட்க மாட்டேன்.
கேட்க மாட்டேன்.
ஆஹா
ஏரி வேலை துட்டு வாங்கி வச்சுக்கிறேன் தான் கூட.
ஏன் ஏன்பான்னு கேக்குறேன், எதுக்குன்னு கேக்குறேன்.
என்ன மக என்ன
ஏயா ஏழு வேலை துட்டு வாங்கி வீட்டுல நான் இரநூறு ரூபாய் கொடுத்துட்டா வீட்டுல என்ன அடுப்புல நான் கூட தூங்கும் கஞ்சி காய்ச்சி குடிக்க வராங்க.
அதான் மகளிர்ல துட்டு வாங்கி வச்சிருக்கியா?
வயிற்று என்னத்த தூண்டுறது?
மகளிர்ல துட்டு வாங்கி வச்சிருக்கியம்மா?
மகளிர் கூட வாங்கி வச்சு ஒரு நகை நட்டு எடுத்து போடுவா, எல்லாம் வாங்குற கடன் கொடுப்பா. உனக்கே ஏன்னா கொடுக்கணும்?
கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன், முடியாது.
நான் அவனை பாத்துக்கிறேன்.
பாத்துக்க பாத்துக்க.
ஏமா பாவமா கஷ்டப்பட்டாமா, ரொம்ப கஷ்டப்பட்டான் அவன்.
என்ன என்னப்பா என்னப்பா கஷ்டப்பட்டா?
மூணு
ஒண்ணுத்தையுமே கிழிக்க காணும். கஷ்டப்பட்டா நீதான் சொல்ற. என்ன கஷ்டப்பட்டா? வெட்டி உரிச்சானா?
ஒரு ஆம்பளை கஷ்டம் ஆம்பளைக்கு தான் தெரியும், உனக்கு என்ன தெரியும்?
குடிகாரன் பேச்சு பொழுது பேச்சு. ஒரு குடிகார லக்காடி பத்தி ஒரு குடிகாரன் தான் தெரியும், பொம்பளைங்களுக்கு தெரியுமா? என்ன என்ன கல்யாணம் போயிட்ட?
என்ன எதுவுமே அங்க விட்டே
கூட சேர்ந்து நீ என்ன போய் குடிக்கிற? நல்லவங்கயா சேர்த்துக்கியா? நீ தானே சொன்ன.
கூட எல்லாம் போறது கிடையாது, நான் தனியா போயிருச்சு.
ஆ ஆ ஏன் ஏன் சரியா போற?
ஆமா, கூட்டணியில நான் வச்சுக்க மாட்டேன்.
ஆஹா ஆ ஆமா ஆ
ஆ அப்பேற்பட்ட ஆள் தான் நானு. சரி போட்டான் பாவம், ஏதோ தண்ணி தெளிப்பு சாப்பிட்டு அது மாதிரி அரசமா தானே வீந்து கிடக்குறான் பாறையில, கொஞ்சம் போய் ஏன்னா வாயில தண்ணி ஊத்து.
ஆ இல்லைன்னா நாக்கு இசுக்கு போடுவான்.
ஆமாமா போயிட்டான வராது, பொட்டு வச்சுக்க முடியாது, பூ வைக்க முடியாது, வலையில போட முடியாது, வண்ண வண்ண சேலை கட்ட முடியாது.
ஆ வராது. ஆ அது கூட வேணாம் ஐயா, கூடிய வேணே வேணாம். ஆ ஏன் அவன் இல்லைன்னா ஐயோ அதெல்லாம் அந்த காலம் மாறி போச்சு.
ஆ
பொம்பளைங்க எப்படி இருந்தாங்க அறுத்துட்டாங்க, பூ வச்சுக்கல பொட்டு வச்சுக்கல. இந்த காலத்துல எல்லாமே வச்சுக்கிறாங்க.
அப்படியா அப்படியா போச்சா?
ஆ வச்சுக்கிறாங்க.
ஆடாடா, இது தகவல் தெரியாதுமா நமக்கு.
உனக்கு எங்க இருந்து தெரியும் தகவல்? என்ன கேட்டாலும் தெரிஞ்சுக்கோ.
ஆ அப்படியா, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ ஆ
பாவமா ஒரு உயிரை காப்பாத்துமா போய், ஏன்னா ஊத்து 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 அவனுக்கு.
போயா இப்ப குடிகார லக்காடிய கல்யாணம் பண்ணி என்ன மாசத்தை கேட்டேன், ஒரு சுகத்தை காணலையே. கட்டிக்க புடவுக்குதா, போட்டுக்கு சாய்க்குதா, போற போக்குல முகத்திக்குதா, ஒரு சுகத்தை காணலையப்பா. போதும் போதும் பூமியில பொண்ணா போறனே இந்த பொல்லாத போதும் போதும் பூமியில பொண்ணா போறனே இந்த பொல்லாத இன்னைக்கு திருந்துவான் நாளைக்கு திருந்துவான்னு பார்த்தா அவன் திருந்துற பாடே கிடையாது. ஒரு கடனா ரெண்டு கடனா ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சுக்கிறான். ஏரியால சுத்தி எங்கன்னா வேலைக்கு போய் வந்து வீட்டுல வச்சுனா அது கூட எடுத்து போய் குடிச்சிடறான். மனசு சரியில்லையே அப்படின்னு எங்கன்னா ஒரு தாய் வீட்டுக்கோ ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கோ போய் ஒரு பத்து நாளைக்கு நாள மனசு சேர்த்துட்டு வரான்னு போனாலும் இவனை நம்பி எப்படி விட்டு போறது அம்மா? ஊரை விட்டு நாளும் ஓடலாமண்ணா. எங்கடா ஒரு பத்து நாளைக்கு கடந்துட்டு வந்தா கூட ஊரு உலகனா திமேச உள்ள அந்த வேலை இருந்தாலே எவ்வளவு ஒருத்தர் இஷ்டம் போட்டானா அப்படின்னால ஊரு உலகம் பேசாம உள்ள என்ன கொண்டாடுறான்னு யாருமே தெரியுமா? யாருக்கும் தெரியாது. ஏழு கிட்ட வேலாமண்ணா, ஏழு கிட்ட வேலாமண்ணா, இல்லாத மாட்டி போச்சுதே. போடவும் முடியலையே, தாங்கல. போடவும் முடியலையே, புகழவும் தாங்கல. எப்படியா வாழ போற நாட்டிலே? போடு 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 போற ஏரியா குளமா குட்டையா விழுந்து சாவலான்னு போனாலும் அது எவ்வளவு ஆழம் இருக்குமோ இறங்கி பார்த்தா தானே தெரியும். எங்கேயோ இருநூறு ரூபா வாங்கி போய் குடிச்சிட்டு எங்கேயோ மட்டன்ல படுத்து கிடக்குறானா. நாக்கு எடுத்து விட்டா கூட படுப்பாவி குடிச்சிட்டு படுத்து கிடக்குறானே. ஏன்னா கூட தனியா வாயில ஊத்துனால பத்தியா, அப்படியே விட்டாரே அவன் செத்து விட்டானே. பாவ பழிலாம் தான் வந்து சேரும். எங்கடா தேடி கண்டுபிடிச்சி சாப்பாடு எடுத்துன்னு வந்துக்கிறேன். அவன் வாயில கொண்டு போய் ஊத்திட்டு வரேன். நாட்டுல வரி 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 வருவாங்களா பாத்திரத்துல அவனை திபுரு வரி வாங்கிட்டு வந்து
ஐயா, நான் பொண்டாட்டி போனா சாப்பாடு கொண்டு வரணும், இன்னும் சாப்பாடே வரல. இந்த பார், சூரியன் உச்சிக்கு மேல வந்துடுச்சு, மொச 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 மொசன்னு வந்துருக்குது. அவ வரட்டும், அவங்க அம்மா கோணக்காளி. அவ இதோ பார், வடவா ராசுகோல், அவங்க அம்மா கிடாசுகோல், ரெண்டுல ஒண்ணு. பாத்திரம் ஒரு கையை இதோ மரத்தான படுத்துங்கிறேன், வந்தா சொல்லி அனுப்புங்க. அம்மா
ஒரு கொஞ்சம் போற புள்ள அந்த மாடை எனக்கு சோறு தண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் ஊட்டி விடுங்க. கொஞ்சம் போற புள்ள அந்த மாடை சோறு தண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் ஊட்டி விடுங்க. வேணாங்க வேணாங்க அது வேணாம் வேணாங்க
அத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு.
வேணாங்க வேணாங்க அது வேணாம் வேணாங்க. ஆத்தங்கர ஓரத்திலே
அந்த அத்தி மர நிழலுதான் சொத்து சுகம் இருக்கு. அத்தங்கர ஓரத்திலே ஒரு அத்தி மரம் இருக்கு.
இங்கே தெரியல வட்டம் பாருலாம் படுத்துக்கிறானா. எங்க பார்த்தாலும் தேடி வரேன், எங்கேயுமே கிடைக்கல. ஓ மச்சான், ஓ மாமா, உன் பொண்டாட்டி வேலாய் வந்துக்கிறையா, எங்கேயா இருக்கிற? நல்லா பொண்டாட்டி வந்து கூட நிலம் வந்து குடிச்சிட்டு படுத்துக்கிறான் பாரு. புண்ணியாபாரம் நல்லா சாப்பாடு போட்டாங்க. என்ன மூணு இலை உண்டிதுலன்னு சொன்னான். துண்ணுட்டு எப்படி படுத்து கிடக்குறான் பாத்தியா? வாய் எப்படி வாயை பொழந்து போட்டுங்கிறான் பாரு. ஏ மச்சான், ஏ மாமா, உன் பொண்டாட்டி வேலாய் வந்து ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
அடப்பாய்ங்க, என்னப்பா இந்த மரத்தாண்ட ஒரே பேய் தொல்லையாகுது.
ஐயோ ஐயோ, சத்தியமா இந்த பாரு என்ன படுக்க மாட்டேன். இந்த அரச மரம் தண்ணி வர மாட்டேன். அதோ தெரிஞ்சு வர ஆலமரம், அங்க போய் படுப்போம். அவ்வளவுதான். என்ன சாம்பார் இருப்போம்.
அட படுப்பாவி, இங்கதான் படுத்து நான் எழுப்பிட்டேன். இதை விட்டு எங்க போய் படுத்துக்கிறான்னு தெரியல. அட போய் படுத்துக்கிறான், படுத்துக்கிறான், கால் மேல கால் போட்டு படுத்துக்கிறான். ஏ மச்சான், யோ உன் பொண்டாட்டி வேலை வந்துக்கிற கட்ட ஏந்திரா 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 ஏந்திரா.
வீட்லயும் படுத்துக்கிறான், வண்டியிலும் படுத்துக்கிறான், மேடையிலும் படுத்துக்கிறான். ஒரு இடமா படுக்க மாட்டேன்.
அடியே அடிங்கம்மா, ஏய் யாரியா வா, கஞ்சி வேற கஞ்சி வேற கஞ்சி வேற கஞ்சி வேற கஞ்சி வேற.
ஐயோ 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 ஐயோ, தலைவரே, வாய் பிள்ளைகளே, தாய் குலமே, ஓடியாகோ ஓடியாகோ ஓடியாகோ, யார் அடிக்கிறானே, ஓடியாகலே ஓடியாகலே, நாலு பேர் நடுக்காவாங்க, குமுறு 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 தட்டு போங்க.
நான் வச்சேன், நான் எங்கன்னா வச்சுனாப்பா, ஏன்பா வச்சுனான்றேன், கைய வச்சுனா ஒரே ஒப்பாரி வச்சிட்டாங்கப்பா. என்ன என்ன பாரு மதிப்பு எப்படி வச்சாவா? ஏய் அரியே, என்ன கஞ்சி வேற கஞ்சி வேற இந்நேரமா கஞ்சி இந்நேரமா. ஏய் படவா ராஸ்கல், உங்க அம்மா போன கை பாருங்கள, ரெண்டுல ஒண்ணு
ஐயோ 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 எப்பா எப்பா அம்மாடி அத்தாடி எப்பா
நல்ல கதையா அது பாரு.
அம்மாடி அத்தாடி
ஆடா பாவிங்கோ பாவிங்கோ, எல்லா வீட்லயும் இப்படி இருந்தா குடும்பம் நல்லாதான் இருக்கும்.
எப்படியா நல்லா வரணும். பிறந்திருந்தா அப்பா பிறந்திருந்தா
வச்சாலப்பா ஒப்பாரிக்க நான் என்ன பண்ணப்பா வச்சுனா கையை வச்சுனாப்பா பஜ்ஜி வரைக்கும் வந்து என் நிலமை வச்சுட்டு போயிட்டாங்க.
இந்த படுப்பாய்க்கு ஒரு புள்ள போற மழலையே ஏதோ தெரியலையோ
நான் என்னப்பா பண்றது புள்ள பிறக்கலனா?
என்னன்னு தெரியல, ஏதோ சும்மா இருக்காம சும்மா இருக்காம படுத்து படுத்து அடிக்கிறானே, ஏதோ தெரியலையோ.
ஒரு மீச வச்ச ஆம்பளை சாப்பாடு கொண்டு வர இந்நேரமான பொண்டாட்டி ஈத்து போட்டு அடிக்கிறான். இவெல்லாம் ஆம்பளையா? இவனா மீச வச்சுக்கிறோனா வீட்டு வேலை செய்ய வேணாமா?
ஐயோ ஐயோ
வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை வீட்டு வேலை செய்ய வேணாமா? உன் புருஷனை யாத்தா வாழாதா?
ஏடி
வீட்டுல இருக்கிற வேலை யாரா செஞ்சு ஓட்டாகிறாடா அவன் செய்யறாடா, உன் தங்கச்சிக்கிறாடா அவன் செய்யறாடா, உன் பாட்டிக்கிறாடா அவன் செய்யறாடா. ஒரு பொம்பளையா என்னால வேலை செய்வேன் என்னவோ ஒரே ஒரு பொம்பளாச்சுன்னு ஊர்ல போய் துணி எடுப்பனா, அல்லெல்லாம் எடுப்பனா, நாலு ஆட்டுக்குட்டி வாங்கி வச்சுக்கிறான் அது மேய்ப்பனா, ஒரு ஆள் ஒரு நாளைக்கு தண்ணி விட்றா, ஒரு நாளைக்கு விட மாட்டேங்கிறான்.
ஆ இங்க தான் இருக்குது.
இவ்வளவு வேலை ஒரு பொம்பளை நான் சாப்பாடு கொண்டு வர இந்நேரம் மாறி என்ன அடிக்கிறானே.
இங்க முதுகுல புரியும்.
நீங்களா கேட்க மாட்டீங்களா? உட்காந்து
ஏய் என்னடிப்பா, என்ன என்ன சொல்றேன்ற? என்ன என்ன ஏன்டி அவங்கெல்லாம் சேர்த்து முன்னே என்ன கட்டியாந்த?
ஓட்டா தங்கச்சி வேலை செய்யறாங்க.
இது மாதிரி பணத்தை செலவு பண்ணி, அதாவது இது மாதிரி பூசணிக்காய் திருடி அந்த கொடுப்பாங்கள, ஒரு கோழி பார்த்தா திருடி அந்த கொடுப்பாங்க அம்மா கையில, அப்படிலாம் திருடி அந்த தூக்கணும். மூணாம் தரம் கட்டி வச்சாங்க தலையை வைத்து.
மூந்தாலேட்டா அட
ஆமா
ஏண்டா
படுப்பாவி, உன்னை கல்யாணம்
ஓ
மூணாம் தரமா கட்டி வச்சாங்க.
பண்ணி மூணாவது ஆத்மா நான் தான் கஷ்டப்படுறேன்.
மூணா இரு இரு மூணாம் தரமா கட்டி வச்சாங்க.
இதுக்கு முண்டா ரெண்டு இருந்தது, ஏன் போச்சு?
அது ரெண்டும் மூழ்ச்சி. அதான் என்னான்னு தெரியல, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. ஓடி பிடிச்சிக்கோ. நான் என் மேல பால்ட்டா அவங்க மேல பால்ட்டா.
நாய் குட்டியா ஆட்டுக்குட்டியா மச குட்டியா ஓடி போச்சு.
மூணாவது தரம் கட்டியாந்துக்கிறேன்.
அந்த அளவுக்கு நீ இருந்தது.
பூசணி எதுக்கு தந்து கொடுத்த?
ஓ உன்னை கட்டிக்கிறதுக்கிறியே.
பூசணி வாய கொடுத்தா எங்க ஆத்தா வாங்கிட்டா.
ஆ என்ன என்ன ஆடா
ஆடாடியா துப்பாக்குறே. யாரு கேக்குறேன்? யாரு கேக்குறேன் கேக்குறேன். மாமனை இறங்குனா வச்சுக்கோ, குமுறி குமுறி.
ஏய்
இவன் மூஞ்ச வச்சா மூஞ்ச மூஞ்சி பாட்டி பாருக்குது. இவன் எடுத்து நான் கொடுத்தானா எங்க ஆத்தா சுத்தி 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 அத்தா பழுகுடு அத்தா பழுகுடு அத்தா பழுகுடு சுத்தி சுத்தி வந்து தெரியடா உங்க.
அடி போடி, அது உங்க அம்மா போன காலி போட்டுக்கிறா.
ஏய் யார என்ன பத்தி பேசு, எங்க ஆத்தால பத்தி பேசு, கட்டத்துல வேற குமுறில பாருங்க.
ஏய் நாச என்னப்பா அடிக்கிறீங்களா?
என் ஆத்தாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு கல்யாணம் கட்டி ஒரே ஒரு கல்யாணத்துக்கு எனக்கு சீர்வரிசையா கொடுத்தாங்க, வேன் வேன் வேனா கொடுத்தாங்க, பஸ் பஸ் பஸ்ஸா கொடுத்தாங்க, ஆட்டோ ஆட்டோவா கொடுத்தாங்க.
ஏண்டா அடங்கி போன பொண்ணு தானா?
ஒரே ஒரு பொண்ணாச்சேன்னு கருப்புல கொத்து கூட எங்க கேட்க கூடாதுன்னு அது கூட எங்க ஆத்தா எனக்கு சீர்வரிசையா கொடுத்தாச்சாலே.
ஏண்டிய சத்தியமா சொல்லு, கேரிப்புல ஒருத்தர் கொடுத்தாங்க.
ஏன் அந்த காலத்துல கொடுக்குறாங்க?
ஆடா பாய்க்கு இப்படிதான் ஏமாத்துறாளப்பா. என்ன கேரிப்புல ஒருத்தர் கொடுத்து கட்டி கட்டி வச்சாங்களா எனக்கு? கேரிப்புல வேணா கொடுப்பாங்கப்பா. ஐயோ லாரி லாரியா பஸ் பஸ்ஸா கொடுத்தாங்களாம்.
உனக்கு எனக்கு லாகிப்படாது.
ஆ
நீ கட்டின தாலி அடுத்து புள்ளையார் மாட்டில் வச்சுட்டு போற.
ஏய் ஏய் அடி பாய் திட்டு.
புள்ளையார் உன் கூட என்னால வாழ முடியாது.
ஐயோ
எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போறேன். போடா. இவனை கல்யாணம் பண்ணி என்ன சோத்தை கட்ட ஒரு சோகத்தை காணல. எங்க ஆத்தா வீட்டுக்குனாலும் எப்படிதான் போய் போட சொல்றேன். ஐயா பசுக்காரே
ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா, ஏறி உள்ளவாமா.
மரியாதை கெட்டுவிடும். இங்கெல்லாம் எடுக்கிற இடத்துக்கு ஏறி உள்ள கூப்பிடுறாம்பா. ஓஹோ, சரிதான் சரிதான்.
எதுக்குடா
அதுதான் நான் எடுத்து படிச்சிருக்கணும்.
என்ன
குட்பால நிக்காதம்மா, ஏறி உள்ள வாமாருங்க.
ஆ
ஐயா நிறுத்துங்க.
ஆமா, சீக்கிரம் வாமா, இன்ஜின் ஆயில் ஆயில் ஒழுகுது.
மகனை ஓட்ட பஸ் எடுத்துட்டு இன்னொரு நாளைக்கு தெருவில் வந்தேன் மகனை பிச்சு விடுவோம் பிச்சு, புட்டு விடுவோம் புட்டு, திருவி விடுவோம் திருவி.
இது
உன்னை கல்யாணம் பண்ணி பதினஞ்சு வருஷம் ஆகுது.
ஆ
இந்த பதினஞ்சு வருஷத்துல இந்த வயசுல ஒரு பூச்சா புழுவா அதுவா இதுவா எல்லாம் இருந்தா ஒண்ணுமே கிடையாது.
ஏண்டி புழு பூச்சி வேணும்னு சொன்னா கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க ஃப்ரீயான அரிசி. அதை வாங்கி அன்னாரம் ஊற வச்சு நல்லா பச்சை அரிசியா ஊற வச்சு சாப்பிட்டீங்கன்னா உன் வயிற்றுல புழு பூச்சி தானா நின்றுடும். ஆ
அது கூட பச்சை வச்சா தின்னுமாரு.
ஆமா இருக்கிறாங்க.
உக்கா தங்கச்சிக்காரு இல்ல, அவங்களுக்கு போய் ஊற வச்சு குடுறா. அது கூட ரேஷன் அரிசியா ஊற வச்சு குடுறா.
டேய் ஆம்
உக்கா தங்கச்சிங்களுக்கு கடையில வாங்காது பத்தா ஊற வச்சு அவங்களுக்கு குடுறா. புழுவோ பூச்சோ தாளுக்கு எனக்கேண்டா குடுக்குற?
ஏண்டியா
போடாடே நீ போட. எனக்கு ஆம்பியான கிடைக்க மாட்டான், ஆம்பியா கிடைக்க மாட்டான்னு நினைச்சுக்கிறேன்.
என்ன என்ன
என் சித்தப்பா பிள்ளைங்க வீர தூரம் மாதிரி நாலு பேர் இருக்கிறாங்க விக்கிற மாதிரி.
ரைட் ரைட்
எவனா ஒருத்தன் நிச்சு இதே ஊர்ல வந்து கிடப்பாடா.
செத்த முள்ளி அடிட்டே இருப்பாரு பாவிய.
டேய்,
நல்ல கோயில்.
பைபாஸ் ரோட்டு அங்க போய் இன்னும் ஒரு விசில் அடிச்சா போதும்.
ஆ ஆ
எத்தனை ஆட்டோக்காரு, எத்தனை பஸ்ஸுக்காரு, எத்தனை வேன்காரு சடன் பிரேக் போடுவாங்க தெரியுமா?
நீ நிக்காத, அந்த கூட்டு ரோடுக்கா போய் நின்னுக்கோ.
எங்கன்னா ஏன் இஷ்டம், ஏன் என்ன முட்டுறான்?
வரவன் எல்லாம் முட்டு போவான்.
சடன் பிரேக் போட்டு நிறுத்துவான். அந்த அம்மாவை பார்த்து மூஞ்சில கைய வச்சு ஏய் என்ன இறங்கணும் அவன, அவ்வளவுதான்.
ஆ நிறுத்துவான் நிறுத்துவான். ஐயா அடியே ஆம்பி அடி பாவி அடிக்காதீங்க.
என்னடா மழ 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 மழன்ற?
என்னப்பா பிச்சு விடுவாங்க பிச்சிய இவ்வளவு மோசமாக்குறாரா? ஏம்பா நானூறு நானூறு
ஏய், ஏடா.
நான் கட்டமா மூணு முறை.
பார்க்கும் இடங்கள் எல்லாம்
ஆ ஆ அது ஒன்றும் ஓ
சரி. ஏய், போட போட முதல்ல பொண்டாட்டி கேப்பா.
அது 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 சிக்கல்ல இருக்குது.
சிக்கில தான் பாரு பாருடா.
அதான் அப்படி இருக்குது.
என் பொண்டாட்டி தாலி எடுத்து போட்டு பண்ணுவோம்.
இதெல்லாம் கட்டினா அப்படித்தான் இருக்கும். போய் ஒரு தாம்பூர் ஒன்று வாங்க.
என்னத்துப்பா
கட்டினா அறுத்து போட்டுடுறா.
சாப்பிட வாங்கி பூச்சி அடிச்சு கட்டி விட்டுருவா மாட்டா.
இப்போ வேட்டி கிஞ்சி போய் என்ன பண்றோம் நம்ம?
ஊசி எடுத்து தைக்கிறோம்.
அதே மாதிரி தான் இது போ போட்டுரு.
ஆ ஆ ஆ ஆ
தாம்புக்கு ஒரு வாங்கியாந்து நல்லா கோணி சேர்த்து மூக்கில் சின்ன ஆட்டி விட்டுரு.
ஆ
பாட்டு அப்படி கொனைக்கு வராத மாதிரி கூட படுத்துக்கும்.
அப்ப இப்பெல்லாம் கைத்தெல்லாம் கட்டுறது இல்லை.
நீங்க எல்லாம் பொம்பளைங்க உட்காந்துக்கிறீங்க.
ஐயா
பொண்டாட்டிக்கு தாலி கட்டுவாங்களா, மூக்குனாங்க போட்டு குத்துவாங்களா? நாலு வருஷம் சொல்றாரு பாரு.
எதுக்கு சொன்னாங்க கால் கட்டி மூக்கு கட்டி?
ஆமா ஆமா, காலுக்கு வண்டி கட்டி கட்டு.
அவர் அவர் சம்சாரத்துக்கு போட்டு வச்சுக்கிறாரு மூக்குனாங்க
ஆமா, அப்படின்னு அர்த்தம் வேணாம் இருப்பான். ஏம்பா
குடும்பமாடா இது குடும்பம்.
பாருப்பா, நேற்று பார்த்து செய்ய தாலி கவுர.
ஏய், இங்க தூக்கி கட்டுறது.
ஓ இதோ பாரு, இதோ பாரு, நல்லா பாரு.
ஏய், மோசம் பண்றா நீ.
ஓ என்ன என்னப்பா?
ஆசாரி மோசம் பண்ணிட்டான் உன்னை.
ஏன்பா ஏன் அந்த ஆள் அனுப்பி பண்ணா?
ஏய், அந்த தாலியை பாரு, அதுல எட்டு ஏழு தான் இருக்குது.
ஓ என்ன? ஆ
ஆ, என்கிட்ட கொடு, ஒண்ணு சேர்த்து ஒன்பது ஆக்கி.
இந்த தாத்தா. ஆ ஆ ஓ யாரு என்ன?
ஏய், தாலியில ஒரு ஏழு சேர்த்துடா,
இல்ல திடீர்னு ஒன்பது ஆக்கிட்டு இப்ப நல்லா இருக்கிற இட்டுமே பாம்பே போயிட்டியா? மொத்தம் அர்த்த கட்டி சொல்லுச்சு.
ஒன்பது ஏழுடா.
ஒன்பது ஏழியா?
ஆ, ஒன்பது ஏழு ஆக்கி நான் கட்டிடுறேன்.
ஆ அப்ப நான் என்ன ரெண்டு பேர் கூட்டு போயிடா.
உனக்கு உனக்கு கை கஷ்டம்
பட்டா உன் மேல பவுரு பயிர் வயல வேற
ஏய், பட்டா
ஓ
யாராவது
வந்து பயிர் இருந்து
ஆமா, நீ மேல இருக்கிற தரத்து போது நான் அடியில வைக்க அறுத்து போறேன். அடப்பா, ஏண்டி
ஓய்.
எதுக்கு ஏன் வழி மறக்கிற?
போனது போச்சு, ஆனது ஆச்சு.
என்ன போனா போகுது? நீ என்னைக்குதான் திருந்த போற?
திருந்த ஐயோ திருந்தி தான் வந்துட்டேன் கொஞ்சம் கொஞ்சமா.
போறது விடுஞ்ச கூத்தாடின ஓடியா துட்டு கொடுத்தோட சாராய கடை தான் இருக்கிற வெம்பாக்கத்துல.
அது பைசா சத்தியமா கிடையாது. இப்ப என்னை பாத்தியா?
எங்க பாத்து
போன வாரம் வந்து நீ எனக்கு கண்ணால பாத்தியா?
யார பாத்தவங்க சொன்னாங்களே, தயாரா சா சாராய கடை தான் படுத்து கிடக்குறான்னு.
ஆ சாரா கடை, சாரா கடை என்ன படுக்கலப்பா, சாகனா கடை என்ன படுத்துக்கிறேன்.
இல்லையா? ரெண்டு ஒண்ணுதான், சாராய கடை ஒண்ணுதான், பிராந்தி கடை ஒண்ணுதான்.
நாடியே ஏமா ஏம்பா
கல்லானால கணவன் புல்லானால புருஷன். என்ன பண்றது? காய் தண்ணி நல்லதோ கெட்டதோ அனுபவிச்சானு தீரணும். அதுக்காக தாலி போட்டுக்கிறேன்.
போட்டு போட்டு
சாப்பாடு எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
ஆ வா சரி.
அங்க உங்க வெட்ட போறேன், அங்க போய் சாப்பிடலாம்.
ஏய் உள்ளேரி குட்டி போட்டு கத்துது.
குண்ணு இருக்கேன்னு எங்கேயோ ஒரு குழந்தை சத்தம் கேக்குது.
என்ன
ஓடியா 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 ஓடியா.
ஓடு ஓடு குள்ளேரியா குள்ளேரியா குழந்தையா தெரியலவா? ஆ லாரிய நீ லாரிய.
லாரியா? ஓ ஐ பல்லா குட்டி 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 அழாதுடியா செல்லம் பல்லா குட்டி அழாதுடி அம்மா.
ஆ பல்லா துட்டு விடு. மம்ம
உன்னால குழந்தை கொடுக்க முடியினாலும் அதை உட்காந்துக்கிறால ஆத்தா அவனால குழந்தை
ஆ அந்த ஆண்டவன் கடா சுத்துல கடா கடாட்சியத்தில் நமக்கு குழந்தை கொடுத்துச்சு.
ஆண்டவன் அருளா குழந்தை கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல.
குழந்தை அழகான குழந்தை, ஆண் குழந்தை இல்ல பெண் குழந்தை.
ஆ ஆ
எவ்வளவு அழகா இருக்குடா பாரு. குழந்தைக்கு பேர் வைக்கணுமே.
பொட்டு குட்டியா இல்லையா?
பொம்பளை குழந்தையா?
எவ்வளோ நாளா நம்ம ரெண்டு பேரும் குழந்தையே இல்ல, அந்த பொண்ணும் அண்ணன் கண்ணும்.
ஆமா, பொண்ணோ பொண்ணோ நல்லா இருந்தா சரிதான்.
ஆ அதனால குழந்தைக்கு நல்ல பேரா வைக்கணும்.
ஆ, அருமையான பேரு. உன் வாயில நீ வை,
என் வாயில வராதா?
என் வாயில நோய் இல்லை.
யோ, அந்த தேவலோகத்தில் இருக்கிறாளே ரொம்ப, அவளை விட பேர் அழகா இருக்கிறா.
ஓ ஆமா, ஆ ஆ, வாழ்க வாழ்க வாழ்க.
அதனால பூலோக ரொம்ப பூலோக ரொம்ப.
ராஜாத்தி,
நம்ம தொழில் நம்மளோட போயிடணும்.
இனிமே செலவு தொழில் செய்யக்கூடாது.
ஆஹா, நம்ம செய்ய வேண்டியதுதான்.
ஆ ஆ, சரிம்மா.
குழந்தை அந்த தொழிலுக்கு வர வைக்க கூடாது. குழந்தை பள்ளிக்கூடம் சேர்க்க போறேன், நாலு எழுத்து கத்துக்க போறேன்.
ஆ, முதல்ல பால்வாடி
குழந்தை நாலு வயசு கத்துக்கிச்சுன்னா உத்தியோகத்துக்கு போக சம்பாதிக்கும், நல்ல பணம் சம்பாதிக்கும்.
ஏதோ வாயில ஊத்து ஊத்தும் சம்பாரிச்சு.
வா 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 வா.